அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாகாணத்தில் ஜனவரி பத்து முதல் காட்டுத்தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஒரு பன்னெண்டாயிரம் கட்டடங்களும் இருபத்தேழு பேரும் உயிரிழந்திருக்காங்க. ஒரு பதினாறு நிலைமை என்னன்னு தெரியல. இவங்களுக்கு உதவி பண்ணதுக்கு கனடா, மெக்சிகோல இருந்து ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இரநூத்தம்பது முதல் இரநூத்தி எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர் செலவாயிருக்குங்க. இந்த தீப்பிடிக்கிறதுக்கான காரணங்க அங்கே அதிகாரப்பூர்வமாக தகவல் நமக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, சாண்டானா காற்றுங்காங்க. சாண்டானா காற்றுங்கிறது மணிக்கு அறுபது முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிற காற்று அப்படிங்காங்க. மற்றும் பாலைவனத்தில் ஏற்படுகிற வெப்பமண்டல காற்றாகவும் சொல்லுதாங்க. மேலும் ஒரு பிங்க் கலர் கலவையை விமானம் மூலம் தெரிவிக்காங்க. இந்த பிங்க் கலர் கலவை வந்து என்னதுன்னா தண்ணீர், உப்பு, உரங்களின் கலவை. இது ஒரு திரவமாக நேரடியாக தீ மீது தெளிக்கப்படுவதில்லை. வீடுகள், கார்கள், சாலைகள் தெளிக்கப்படுகிறது. இந்த ரசாயனம் வந்து தன் தீயில உள்ள ஆக்சிஜன் அளவை கட்டுப்படுத்தி தீ மேலும் பரவல் தடுக்கிறது. இது எங்கெல்லாம் தெளிக்கப்படுகிறது தெளிக்கப்படுகிறது என்கிறதுக்காகத்தான் அது மேலே மீது ஒரு பிங்க் கலர் நிறத்தை செலுத்தி தெளிக்காங்க.